ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக ஒரு EXCLUSIVE UPDATE கொண்டு வந்திருக்கேன். angels அண்ட் demons டாஸ்கில் யாரெல்லாம் angels யாரெல்லாம் டீமன்ஸுங்கிற நியூஸ் வெளியாயிருக்கு. ஸோ அதை தான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். angels யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ரஞ்சித், சத்யா ரெண்டு பேர் எதுவும் பண்ண போகிறதில்ல. அன்ஷிதா கொஞ்சம் தேவைன்னா விளையாடுவாங்க. Jeffrey, Rayan, Anandhi, Pavithra, Vijay Vishal. So Ranjith, Sathya இவங்க ஃப்ரெண்ட்ஸ் தான். விஜய் விஷாலும் ஃப்ரெண்ட்ஸ் தான். பவித்ரா, ஆனந்தி, அன்ஷிதா இவங்க மூணு பேரும் ஃப்ரெண்ட்ஸு. அது போக ஜெஃப்ரி அண்ட் ரயான் இவங்களும் ஃப்ரெண்ட்ஸ் தான். ஸோ டீம் டெவிலில் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன், ஜாக்லின், சௌந்தர்யா, சாச்சனா, மஞ்சரி எல்லாமே பிக் ஷாட்ஸ் தான். கூட வந்து தீபக், அருண், தர்ஷிகா, ராணவ். ஸோ ராணவும் ராயனும் ரைவல்ஸ், அவங்க ரெண்டு பேரும் ஆப்போசிட் டீமில் இருக்காங்க. முத்துக்குமரன், சௌந்தர்யா, ஜாக்லின் மூணு பேருமே டாப் மோஸ்ட் பீப்புள். ஸோ அவங்க எல்லாரும் ஒரே டெவில் டீமில் இருக்காங்க. அப்புறம் தீபக், அருண் டெவில் டீமில் இருக்காங்க. மஞ்சரி, சாச்சனா டெவில் டீமில் இருக்காங்க. ஸோ பயங்கரமாக ஃபைட்ஸ் எல்லாம் இருக்க போது உங்களுக்கு எல்லா அப்டேட்ஸும் கொடுத்துட்டே இருப்பேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.